சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்தியோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா பிரச்சினைகளின் வடிவமே தவிர தீர்வு அல்ல, ஹமாஸ் வெளிப்படை. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் திருத்தங்கள் வேண்டும், ஹமாஸ் கோரிக்கை. வடக்கு இஸ்ரேல் மீது சுமார் இருநூற்றி பதினைந்து ராக்கெட்டுகள் ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல். போர் நிறுத்தத்திற்கு அழுத்தம் கொடுங்கள், அமெரிக்காவுடன் வேண்டும் ஹமாஸ். புனித மக்காவில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, அதிரடியாக குவிக்கப்படும் சிறப்பு படை. அல் அரபி டிவியுடன் பேசிய ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்தான் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்க ஆதரவுடன் முன்மொழியப்பட்ட புதிய கோரிக்கைகளை மறுத்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலிய போரில் பிளிங்கன் பிரச்சினையின் ஒரு பகுதியாகும், தீர்வு அல்ல என ஹம்தான் மேலும் கூறினார். முன்னதாக பிளிங்கன் காசா போர் நிறுத்த முன்மொழிவில் ஹமாஸ் பல திருத்தங்களை முன்வைத்துள்ளது, சில செயற்படுத்தப்பட முடியாதவை எனவும் கூறியிருந்தார். இருப்பினும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் முன்மொழியப்பட்ட மாற்றங்களில் பல சிறிய மற்றும் தேவையற்ற கோரிக்கைகள் என தெரிவித்தார். இந்த திட்டத்தில் உள்ள இடைவெளிகளை குறைக்க அமெரிக்கா சக மத்தியஸ்தர்களான எகிப்து மற்றும் கத்தாருடன் இணைந்து செயற்படும் என சல்லிவன் கூறினார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள மூன்று கட்ட ஒப்பந்த வரைவில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஹமாஸ் அமைப்பு கோரியுள்ளது. தங்களுக்கு அனுப்பப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்த வரைவுக்கு பதிலளித்து கத்தார், எகிப்து நாடுகளின் மத்தியஸ்தர்களுக்கு அந்த அமைப்பு அனுப்பியுள்ள கடிதத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜிஹாத் தாஹா புதன்கிழமை கூறியதாவது: காசா போர் நிறுத்தம் தொடர்பான வரைவு ஒப்பந்தத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என கேட்டுள்ளோம். தாக்குதல்கள் முழுமையாக நிறுத்தப்படுவது, இஸ்ரேல் படையினர் திரும்ப பெறப்படுவது, கைதிகள் பரிமாற்றம் ஆகிய அம்சங்களை இஸ்ரேல் முழுமையாக நிறைவேற்றுமா என்பதில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. எனவே அந்த நடவடிக்கைகளை உறுதி செய்யும் வகையிலான திருத்தங்கள் ஒப்பந்த வரைவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என விரும்புகிறோம் எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்த போர் நிறுத்த ஒப்பந்த திட்டத்திற்கு ஹமாஸ் முழுமையாக ஒப்புதல் வழங்கவில்லை என்றாலும் இந்த சமாதான முயற்சிகள் பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படவில்லை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது எனவும் கூறப்படுகிறது. இந்த சமாதான திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக எகிப்து, கத்தார், இஸ்ரேல் நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத திருத்தங்களை ஹமாஸ் கோருவதாக குற்றம் சாட்டினார். போர் நிறுத்தத்தில் முதல் கட்டமாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பும் ஆறு வாரங்களுக்கு சண்டையை நிறுத்தி வைக்கவும், அந்த காலகட்டத்தில் ஹமாஸிடம் பிணைக்கைதிகளாக உள்ள வயது முதிர்ந்த, காயமடைந்த அல்லது நோய்வாய்ப்பட்ட மற்றும் பெண் பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவது, அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பது ஆகிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
இந்த முதல் கட்டத்தில் காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் தாராளமாக அனுமதிக்கப்படும். பொதுமக்கள் நெருக்கமாக வசிக்கும் காசா பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் படையினர் வெளியேறுவார்கள் எனவும் ஒப்பந்த வரைவில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டத்தில் போர் நிறுத்தத்தை தொடர்வது, பாலஸ்தீன சிறை கைதிகளுக்கு பதிலாக தங்களிடம் எஞ்சியுள்ள அனைத்து பிணை கைதிகளையும் ஹமாஸ் அமைப்பு விடுவிப்பது, காசாவின் அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் இஸ்ரேல் படையினர் திரும்ப பெறப்படுவது ஆகிய அம்சங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஒப்பந்தத்தின் மூன்றாம் கட்டத்தில் போரால் சீரழிந்துள்ள காசாவில் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வது உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்காவின் இந்த ஒப்பந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேல் அரசு அறிவித்திருந்தாலும் இந்த விவகாரத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கும் கருத்துக்கள் அதற்கு முரணாக இருக்கின்றன. இதனால் இந்த ஒப்பந்த நிறைவேற்றம் குறித்த சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் ஒப்பந்த வரைவில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஹமாஸ் அமைப்பு கோரியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா புதன்கிழமை வடக்கு இஸ்ரேல் மீது சுமார் இருநூற்றி பதினைந்து ராக்கெட்டுகள் மற்றும் பல ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா குழுவின் மூத்த தளபதி கொல்லப்பட்டதற்கு பதிலளிப்பதாக கூறி இந்த ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காசா பகுதியில் யுத்தத்தின் மத்தியில் லெபனானின் எல்லையில் நடந்து வரும் சண்டையின் போது ஹிஸ்புல்லா நடத்திய மிகப்பெரிய தாக்குதலாக இந்த ஏவுகணை தாக்குதல் விளங்குகிறது. மேலும் இஸ்ரேல் உயர்மட்ட தளபதி தலேஃப் அப்துல்லாவை கொன்றதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா தனது தாக்குதல்களை அதிகரிப்பதாக சபதம் செய்தது. பெய்ரூட்டில் நடந்த இறுதி ஊர்வலத்தின் மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரி ஹாசெம் சஃபீதின் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிரான அதன் நடவடிக்கைகளின் தீவிரம், சக்தி மற்றும் அளவை அதிகரிக்கும் எனவும் கூறினார். இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளில் முழு நேர்மறையை காட்டியுள்ளதாக ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அமெரிக்காவிற்கு அழைப்பு விடுத்தது. மே முப்பத்தி ஒன்று அன்று ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்த போர் நிறுத்த முன்மொழிவை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ள நிலையில் எந்த ஒரு இஸ்ரேலிய அதிகாரியும் இந்த ஏற்றுக்கொள்ளலை உறுதிப்படுத்துவதை நாங்கள் கேள்விப்பட்டதில்லை எனவும் ஹமாஸ் கூறினார். சமீபத்திய முன்மொழிவின் இஸ்ரேலின் உடன்பாடு குறித்து அவர் தொடர்ந்து பேசுகிறார். ஆனால் எந்த ஒரு இஸ்ரேலிய அதிகாரியும் இது குறித்து பேசுவதை நாங்கள் கேள்விப்பட்டதில்லை என ஹமாஸ் அந்த அறிக்கையில் கூறியது. எனவே நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள இஸ்ரேலுக்கு நேரடி அழுத்தம் கொடுக்குமாறு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனை ஹமாஸ் வலியுறுத்தியது. புனித ஹஜ் கடமையை ஹாஜிமார்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கும் இந்த நேரத்தில் மக்கா முகர்ரமா நகரில் மஸ்ஜிதுல் ஹாரமை சுற்றி அதிவிரைவு படை கமாண்டோக்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அரசியல் அல்லது வேறு பிரச்சாரங்களுக்கு புனித நகரங்களை பயன்படுத்த வேண்டாம் என ஏற்கனவே சவுதி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த நிலையில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இவ்வருடத்தில் புனித ஹஜ் காலத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது மக்களை சற்று பதற்றமடைய வைத்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.